ஹாய் வியூவர்ஸ், கருவாடு தொக்கு ரெடி ஆகிக்கிட்டு இருக்குது. சின்ன வெங்காயம், நெய் மீன் கருவாடு, நல்லெண்ணெய். உங்களுக்கு வேணுங்கிறவங்க ஆர்டர் பண்ணுங்கள். ஏற்கனவே ஆர்டர் கேட்டவங்களுக்கு தான் இப்போ நான் செஞ்சுக்கிட்டு இருக்கிறேன். அடுத்து இன்னும் 1 வீக்குக்குள்ளே நீங்கள் ஆர்டர் பண்ணணும். அதுக்கப்புறம் ஆர்டர் இருக்காது. ஏன்னா நோம்பு நெருங்கிருச்சுன்னா நம்மளாலையும் பண்ண முடியாது. நோம்புக்கு முன்னாடி எல்லாமே ரெடி பண்ணி டெலிவரி பண்ணி கொடுத்துருவோம். நிறைய பேர் நினைக்கிறீங்க கருவாட்டை காணாமே கருவாட்டு தொக்குலாண்டு. கருவாடு முழுசாக கிடைக்காது. கருவாடை ஏற்கனவே பொரித்து அப்படியே நுணுக்கி விட்டு இதில் போட்டுருவோம். எல்லாம் சேர்ந்து தொக்கு மாதிரி இருக்கும். சாதத்துக்கு தொட்டுக்கிறவும் நல்லாயிருக்கும். சாதத்தில் போட்டு சுடுசோறில் பிணைஞ்சு சாப்பிட்றதுக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம எல்லா பொருளும் செய்கிறது ஹைஜீனிக்காக, ஹோம்மேடாக, சுத்தமாக நல்லா பண்ணுறோம். அதுக்கு மேலே ரொம்ப முக்கியம், ஏஎம்சி குக்கரில் தான் எல்லா ப்ராடக்ட் பண்ணுறேன். அதனால் நான் தைரியமாக சொல்லுவேன், இது வேகமாக கெட்டு போகாது, இது நல்ல டேஸ்ட் இருக்கும், ரொம்ப ஃபேட் இல்லாமல் நல்லா ஹெல்த்தியாக சாப்பிட்லாம். உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா உடனே ஆர்டர் போடுங்க.